வந்து நம்ம வந்து இதில் நோட்டீஸ்லேயே வந்து கிளியராக வந்து கொடுத்துருக்குறோம். அதாவது Indian Army, Indian Navy, Indian Air Force, அது இல்லாமல் கோஸ்ட் கார்டு, கடலோர மாவட்டங்கள் இருக்கிற அந்த ஏரியாவை எல்லாம் பாதுகாக்கிறதுக்காக இந்த கோஸ்ட் கார்டுன்ட்டு அதுக்கும் வந்து ரெக்ரூட்மெண்ட் நடக்கும். அதுக்கும் வந்து இலவசமாக நாங்கள் உடுமலைப்பேட்டையில் பயிற்சி கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் மு இருக்கிற முப்பத்தி எட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள் எல்லாருமே இந்த உடுமலைப்பேட்டை முன்னாள் இராணுவ வீரர்கள் நடத்தும் இந்த இலவச பயிற்சி முகாமில் கலந்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு இராணுவ வீரர்களை வந்து உருவாக்கி நாட்டுக்காக அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களை உரை வந்து முடிக்கிறேங்க. இது இல்லாமல் இராணுவத்தில் வந்து பணிபுரிவதனால வந்து மத்திய மாநில அரசுலேருந்து என்னென்ன நம்மளுக்கு வந்து உதவிகள் அரசின் சலுகைகள் எல்லாம் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற கவர்மெண்ட்டில் எல்லாமே இந்த டிஃபென்ஸ் சர்வீஸில் மட்டும்தான் இந்த பென்ஷன் ஸ்கீமே இருக்குது. வேறு எந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டேட்லேயும் கிடையாது, சென்ட்ரல்லையும் கிடையாது, எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தது மருத்துவ காப்பீடு. தன்னோட.